உலகம் என்பது பெரிய உருண்டையாகும். இங்கு பல வகையான பல இன மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமாக அமைந்திருக்கும். அவரவர்களின் சூழலுக்கு ஏற்ப அவர்கள் வாழ்வார்கள். அப்படிதான் ஒரு வகையான பழங்குடியினர் கடலிலேயே வசித்து வருகிறார்கள். உலகம் முழுவதும் பல பழங்குடியினர் நவீன நாகரிகத்திலிருந்து தனிமையில் வாழ்கின்றனர். இந்தோனேசியா, மலேசியா மற்றும் பிலிப்பைன்ஸ் கடலோரப் பகுதிகளில் வசிக்கும் பஜாவ் பழங்குடியினர் தனித்துவமானவர்கள். பெரும்பாலான வாழ்க்கையை கடலில் கழிக்கும் பஜாவினம் அரிதாகவே தரையிறங்கும் பழக்கத்துடன் அவர்களின் அசாதாரண சுதந்திர டைவிங் திறன்களுக்கு பெயர் பெற்றவர்கள். அவர்கள் 20 முதல் 30 மீட்டர் ஆழத்திற்கு டைவ் செய்து 5 முதல் 13 நிமிடங்கள் வரை மூச்சை பிடித்து வைத்திருக்க முடியும். அவர்களின் மண்ணீரல்கள் சாதாரண மக்களை விட 50% பெரியதாக உள்ளன. இது இயற்கையான தழுவல் என மருத்துவ ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. விஞ்ஞானிகள் இதை PDE9A மரபணுவின் மாறுபாடாக கண்டறிந்துள்ளனர். பஜாவ் குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே நீச்சல் மற்றும் டைவ் கற்றுக்கொள்கின்றனர். கடல் அவர்கள் வாழ்வாதாரத்தின் ஆதாரமாக மட்டுமல்லாமல் அடையாளத்தின் பகுதியாகவும் உள்ளது. பாரம்பரிய மரக் கண்ணாடிகள் மற்றும் கைவினை ஈட்டிகளை பயன்படுத்தி மீன், ஆக்டோபஸ் மற்றும் கடல் வெள்ளரிகளை வேட்டையாடுகிறார்கள். பஜாவ் மக்கள் லெபா லெபா எனப்படும் மரப் படகுகளில் வாழ்கின்றனர். பருவகால மாற்றங்களைத் தொடர்ந்து தீவுகளுக்கு இடையே நகர்கிறார்கள். உணவு, வருமானம் மற்றும் அன்றாடத் தேவைகளுக்காக கடலையே முழுமையாகச் சார்ந்துள்ளனர். மீன்பிடித்தல் அவர்களின் வாழ்க்கை முறையின் மையமாக உள்ளது. சில பஜாவ் சமூகங்கள் கரையோர ஸ்டில்ட் வீடுகளில் குடியேறத் தொடங்கியுள்ள போதிலும், அவர்களின் இதயங்கள் இன்னும் கடலைச் சேர்ந்தவை.